கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அங்கெல்லாம் பூஜையெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. பாட்டி சொல்கிறாங்க, பூசாரி ஐயா என் பேத்திங்களுக்கு பரிவட்டத்தை எடுத்து கட்டுங்க, எல்லாருக்கும் முன்னாடியும் என் பேத்திங்களுக்கு மரியாதை கொடுங்கங்கிறாங்க. சரிங்க அம்மான்னு சொல்லிட்டு பரிவட்டம் எடுத்துட்டு வந்து ரேவதிக்கு கட்டி விடுறாங்க. ரேவதிக்கு பரிவட்டம் கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கமாக காளியம்மாவும் சிவனாண்டி இவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க. பார்த்தீங்களா, நம்ம எவ்வளவுதான் இந்த குடும்பத்துக்காக ஸ்கெட்ச் போட்டாலும் அப்பவும் நாம தான் தோற்று போய் நிற்கிறோம், என்ன பண்ணுறதுனே தெரியலைங்கிறாங்க சிவனாண்டி. என்ன சிவனாண்டி இது, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் இதை தடுக்க முடியலையே, அப்பவும் அந்த கிழவி தான் ஜெயிச்சிருக்கான்னு காளியம்மாவும் சிவனாண்டியும் பேசிகிட்டு இருக்கும்போது இதை எப்படியோ பாட்டி கவனிச்சிடுறாங்க. என்ன காளியம்மா என்ன சொன்னேன், எங்கனால தான் அந்த கும்பாபிஷேகம் நடக்காது போச்சுன்னு சொன்னீங்கல்ல, கொஞ்ச நாளையில அந்த கும்பாபிஷேகம் எப்படி சீரும் சிறப்புமா நடக்க போகுது நீ பாருங்கிறாங்க.
இன்னும்
நானும் பார்க்கத்தானே போறேன்னு சவால் விட்டுட்டு போறாங்க காளியம்மா. பாரு பாரு நல்லா பாரு, நல்லபடியாக நாங்கள் நடத்தி முடிக்க போறோம் பாருன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. சரிம்மா, வந்திருக்கிற பக்தர் எல்லாத்துக்கும் கூழ் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லவும் சாமிக்கு முன்னாடி இருக்கிற கூழ் எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் ஊத்துறதுக்காக ரெடியாக வைக்கிறாங்க.
பேத்திங்களை
வர சொல்லி பாட்டி எல்லாத்துக்கும் கூழ் ஊற்றி தர சொல்றாங்க. அப்போ ரேவதி சுவாதி இவங்க எல்லாரும் நின்றுட்டு வர்ற பக்தர்களுக்கு கூழ் ஊற்றி கொடுக்குறாங்க. ரேவதி கார்த்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்து அப்பப்போ கண்ணடிச்சிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த கார்த்தி, ஐயோ என்னது இவ்வளோ பேர் மத்தியில் ரேவதி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நம்மளை பார்த்து இப்படி கண்ணடிக்கிறாளே, ச்சே நேராக பார்க்குறக்கே கூச்சமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புகிறாங்க. இதை பார்த்த ரேவதி ரசிக்கிறாங்க. கார்த்தி ரேவதியை தனியாக வர சொல்கிறாங்க. ரேவதியும் தனியாக வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் கார்த்தி கேட்குறாங்க, ஆமாம் என்ன பழக்கம் இது, எல்லாரும் முன்னாடியும் இப்படி கண்ணடிக்கிறீங்கிறாங்க. ஏங்க நான் என் புருஷனை பார்த்து தானே கண்ணடிச்சேன், மற்றவங்கள ஒன்றும் பார்த்து கண்ணடிக்கலையே, இதில் என்ன தப்பு இருக்குங்கிறாங்க. இதை பாரு ரேவதி, பல பேர் வந்து போகிற இடத்துலயே இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாதுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, சரிங்க அதே மாதிரி நடந்துக்கிறேன், ஏன்னா நீங்களும் பதிலுக்கு கண்ணடிச்சுக்கோங்க அப்படின்னு கிண்டலும் கேலியுமா தமாசா பேசிட்டு வராங்க ரேவதி. என்னடா இது என்னைக்கும் இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு போறா அப்படின்னு நினைக்கிறாங்க கார்த்தி. கோயிலுக்கு மருத்துவச்சியம்மா வர்றாங்க. வந்ததும் பரமேஸ்வரி பாட்டி பார்த்ததும், ஏமா இவங்க எல்லாரும் உங்க பேத்திங்களாங்கிறாங்க. ஆமாம்மா என் பேத்திங்க தாங்கிறாங்க. அடேப்பா 4 பேர் எவ்வளோ ஒரு அம்சமா அழகா லட்சணமா இருக்காங்க. ஆமாம் 4 பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கும்போது, இல்லைம்மா 2 பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் 2 பேத்துக்கும் இனிமேல் தான் கல்யாணம் பண்ணணுங்கிறாங்க. உங்கள் பொண்ணு அபிராமிக்கு கூட நான் தான் பிரசவம் பார்த்தேன், ஆனால் இந்த பொண்ணுங்களுக்கும் நான் தாம்மா பிரசவம் பார்ப்பேங்கிறாங்க. கண்டிப்பாக நீ ராசிக்காரியாச்சே, நீயே பிரசவம் பார்க்கலாம், அதுக்கான சந்தர்ப்ப நேரம் காலம் அமையட்டும், அப்போ உன்னையே நான் வர சொல்லி பார்க்குறேங்கிறாங்க பாட்டி. மருத்துவச்சி அம்மா ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருமா உங்கள் அத்தைக்கும் அந்த சின்ன பையனை நான் தாம்மா பிரசவம் பார்த்து கையில் எடுத்து கொடுத்தேன், எவ்வளோ அழகாக கொழு கொழுன்னு அழகாக இருந்தது தெரியுமா, அதே மாதிரி உங்களுக்கு நான் தான் பிரசவம் பார்ப்பேன், உங்கள் குழந்தைங்கள நான் தான் என் கையால் எடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பரமேஸ்வரி பாட்டி ரொம்ப சந்தோஷமா, நீ சொல்கிறத கேட்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது, கூடிய சீக்கிரம் அப்படி ஒரு நல்ல பாக்கியம் அமைட்டுங்கிறாங்க. சரி வாமா நீ வந்ததே வந்த கூழ் குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி மருத்துவச்சி அம்மாவை பரமேஸ்வரி பாட்டி கூட்டிகிட்டு போய் கூழ் கொடுக்குறாங்க. அவங்களும் குடிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக்கு அருண் ஃபோன் பண்ணி, டே ஃபாரின்ல இருந்து ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக வரப்போறாங்க, நம்மள மாதிரியே இன்னும் 4 கம்பெனி செலக்ட் ஆயிருக்காங்க, அதில் நம்மளும் கலந்துக்கணும்னு சொல்றாங்க அருண்.
நாங்கள்
ஃபாரின் ஆர்டர் நம்மளுக்கு கிடைச்சா நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கம்பெனியை கொண்டு போலாங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு கார்த்தி விவரமாக கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த
மீட்டிங்ல முக்கியமாக கம்பெனி எம்டி தான் கலந்துக்கணும்னு வேற சொல்றாங்க. ஆனால் நீ வர முடியாதுன்னு நான் சொல்லி பார்த்தேன், இல்லைனாலும் பரவாயில்ல வீடியோ காலில் வந்து வேற சொல்லியிருக்காங்க, நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க. மீட்டிங் எத்தனை மணிக்குன்னு கார்த்தி கேட்குறாங்க. 11 மணிக்குங்கிறாங்க. சரி, நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி கலந்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. சரி, கம்பெனியோட டீட்டெயில் எல்லாம் எனக்கு அனுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. அருண் அதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சிடறாங்க. கார்த்தியும் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த தகவலை கேசவன் ஒருத்தர் உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்கிறாங்க. மேடம், முக்கியமான ஒரு தகவல் சொல்ல போகிறேன். ஃபாரின் கம்பெனி இங்காக வராங்க.
மீட்டிங் ஒரு
இங்கிருந்து 4 கம்பெனி அதை மீட்டிங்கை அட்டன் பண்ண போகிறாங்க. அதில் அபிராமி குரூப்ஸ் கம்பெனியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா, ஓஹோ, அதுதான் கார்த்தியோட கம்பெனியாச்சே, கண்டிப்பாக அவனும் கலந்துக்குவான், இதில் எப்படியும் அவனை கையும் களவுமா பிடிச்சிடலான்னு சந்திரா ஒரு திட்டம் போடுறாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து நல்ல செய்தி கேட்டிருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது திட்டம் போட்டாகணும் அப்படின்னு நினச்சிட்ட சந்திரா இருக்கும்போது அங்கே சாமுண்டீஸ்வரி வராங்க.
யோசிச்சுட்டே அக்கா
நம்ம சென்னை வரைக்கும் போகலாமான்னு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி எதுக்குன்னு கேட்குறாங்க. சென்னையில் ஒரு மீட்டிங் நடக்குது, ஹவுஸ் வாஷிங் மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஃபாரின் கம்பெனிக்காரங்க வந்து அதை ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டரை நம்மளே வாங்கலாக்காங்கிறாங்க சந்திரா. ஏ எதுக்குடி தேவையில்லாமல் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, அதையே கவனிக்க முடியல, இதில் இது வேறையா, இதெல்லாம் பார்க்க முடியாது, வேண்டாம் விட்டுருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லைக்கா, இதை விடக்கூடாது, இது நல்ல ஆர்டர், கண்டிப்பாக இதில் நம்ம வாங்கணும்னா அடுத்த லெவலுக்கு போகலாக்கா.
நீ ஏக்கா இன்னும் சிறு வட்டத்துக்குள்ளேயே இருக்க, நம்மளும் அடுத்த லெவலுக்கு போகலாமல்ல, எனக்காக நீ இந்த கம்பெனியை வாங்கித்தான் ஆகணும்னு சந்திரா கேட்குறாங்க. ஆமாம், நீ பிடிச்சா பிடிவாதம் தான் சந்திரா, சரி உனக்காக நான் வாங்குறேன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரிக்கா,
நம்ம இங்கேருந்து தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலேருந்து நம்ம சென்னைக்கு போயிடலாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சரின்ட்டு போகிறாங்க.
மாட்டினடா
டிரைவர் பையில இன்னைக்கு என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன், உன்னோட வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றாமல் விட மாட்டேன், எப்படியோ எங்கள் அக்கா கிட்ட நீ யாருங்கிற உண்மையை நான் நிரூபித்து காட்டுறேன்னு நினச்சிட்டு போகிறாங்க சந்திரா. கோயிலில் பரமேஸ்வரி பாட்டி, ரேவதி, சுவாதி, துர்கா இவங்க எல்லாருமா வரவங்களுக்கு கூழ் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழைய கான்ஸ்டபிள் அவங்க பேத்தியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வர்றாங்க. அடடா, இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, அருமையான நாள், இன்னைக்கு கூழ் ஊத்துறாங்க, வாங்க தாத்தா போய் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேத்தி கூப்பிடவும் அப்போ அவர் வர்றாரு. அங்கே பரமேஸ்வரி பாட்டியை பார்த்ததும் பழைய ஞாபகம் வருது. இவங்களும் இவங்க பையனும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துட்டேனேன்னு நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வந்ததும் ராஜா சேதுபதி ஐயா கிட்ட கொடுக்கலான்னு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் வந்து அதை தடுத்து நிறுத்துறாங்க. இதை நீ கொடுத்தீன்னா உன் குடும்பத்துக்கு ஆபத்து, எல்லாத்தையும் கொன்னே போட்டுருவேன்னு மிரட்டி வைக்கிறாங்க முத்துவேலு. அந்த மிரட்டலுக்கு பயந்து போஸ்ட்மார்ட்டத்தை கொடுக்காம வச்சுக்கிறாங்க. ராஜா சேதுபதி பரமேஸ்வரி பாட்டினால தான் சாமுண்டீஸ்வரியோட அம்மா இறந்தாங்கன்னு எல்லாருமே தப்பாக நினச்சிக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை அன்னைக்கே கொடுத்திருந்தா நிச்சயமா என்ன நடந்ததுங்கிறத உண்மை தெரிஞ்சதும் அந்த குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய பாதிப்போ இல்லை இவ்வளோ ஒரு விரிசலோ வந்திருக்காது. நம்மளால தான் இப்படி ஒரு தப்பு நடந்துருச்சேன்னு மனக்குற்றத்தோடு அந்த இடத்துக்கு போகிறாங்க. வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போது கார்த்தி இவங்களை பார்த்துட்றாங்க. வந்ததும் பெருந்தன்மையாக வாங்க ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் அந்த கல்யாண மண்டபத்தில் என்னை நிரபராதி நிரூபிச்சிங்க, இல்லைன்னா நான் திருட்டு பழியோடு வெளியில் வந்திருக்கணும், அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேங்கிறாங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்க தான் தோணும், அது ஒன்று நீ தப்பாக எடுத்துக்காதேங்கிறாங்க கார்த்தி. ஏட்டையாவும் பேட்டியும் கூழ் வாங்கிக்கிட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது காளிமா வந்துடுறாங்க. காளிமாவை கவனிக்காம ஏட்டையா அப்படி தட்டி விட்டுறாங்க. தட்டுனதும் அவங்க புடவையெல்லாம் கூழ் சிந்திடுது. இதுக்கு காளிமா சரியான கோவப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ யாரு, எங்கேருந்து வந்த, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, இப்படியா புடவை மேலே சிந்துவ, இந்த புடவையோட விலை என்ன தெரியுமா, எவ்வளோ காஸ்ட்லிங்கிறது உனக்கு ஏதாவது தெரியுமா, புடவையை நாசம் பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு காளிமா அந்த ஏட்டையாவை பலார்னு அத்தனை பேர்த்து முன்னாடியும் அரைஞ்சிடுறாங்க. ஏட்டையாவுக்கு ரொம்ப அசிங்கமா போயிருது. அங்கிருந்து அத்தனை பேரும் வந்து பாக்குறாங்க.
எல்லாரும்
வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பரமேஸ்வரி பாட்டி தான் வந்து நியாயம் கேட்கறாங்க. ஏமா கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா, ஒரு ஆம்பளை போய் இப்படியா எல்லாரும் முன்னாடியும் கை வைப்ப, என்ன அப்படி தப்பு செஞ்சுட்டாரு, தெரியாம தானே செஞ்சிருச்சு, அதுக்கு மன்னிப்பும் கேட்குறாருல்ல, நீ மன்னிச்சு விட வேண்டியதானுங்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. இது என்னோட விஷயம், இதுல நீ தலையிட வேண்டாம், இவன் யார் என் மேல கூழ ஊத்துறக்கு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒன்றும் தலையிட வேண்டாம், நான் பேசிக்குவேன், மரியாதையா இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி காளியம்மா பரமேஸ்வரி பாட்டியை திட்டுறாங்க. எது இந்த விஷயத்துல நாங்க தலையிடக்கூடாதா, என்ன பேசிட்டு இருக்கிற, எங்க ஊருக்காரரை பார்த்து நீ கேவலமா பேசிட்டு இருக்கிறத நான் வேடிக்கை பார்ப்பேன்னு நினைச்சியா, மரியாதையா இந்த ஏட்டையா கிட்ட நீ மன்னிப்பு கேளுங்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. காளியம்மா மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மன்னிப்பு கேட்கலைன்னா நீ இந்த கோயிலை விட்டும் சரி ஊரை விட்டும் சரி போக முடியாதா அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டியும் சரி அந்த ஊர்க்காரங்களும் சரி சொன்னதுக்கு அப்புறமா காளியம்மாவோட திமிரு அடங்குது. வேற வழியே இல்லை, இந்த கிழவி சொன்ன மாதிரி இந்த ஏட்டையா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள கருவிக்கிட்டு, இருடி இரு உன்னை பேசிக்கிறேன்னு மனசுல நினைச்சிட்டு சரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்றாங்க காளியம்மா.
தெரியாம
நடந்ததுக்கு மன்னிச்சு பழகு, கொஞ்சம் பெருந்தன்மையா நடந்துக்கோ, இந்த மாதிரி ரொம்ப சீப்பா கேவலமா நடந்துக்காத அப்படின்னு பாட்டி காளியம்மாவுக்கு புத்தி சொல்லி அனுப்புறாங்க. ஏட்டையா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, பாட்டி நமக்காக இத்தனை பேர்த்து முன்னாடியும் நியாயம் கேட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்க, ஆனா அவங்களுக்கு நம்ம இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டோமே, நம்ம எப்பதான் மன்னிப்பு இவங்க கிட்ட கேட்கறது, இதுக்கு என்னதான் பரிகாரம், இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கோம், இதுக்கு நம்ம என்ன செய்யறது, கைமாறு ஏதாவது செஞ்சாகணும்னு நினைக்கிறாங்க ஏட்டையா. ஏட்டையா பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க.
நன்றி
ஐயா இதுக்கு எதுக்கு நீங்க நன்றி சொல்றீங்க, அந்த அம்மா தப்பு பண்ணுனாங்க, அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, பரவாயில்ல விடுங்கிறாங்க பாட்டி.
இதெல்லாம்
எவ்வளோ பெருந்தன்மையா நடந்துக்கிறீங்க, சே இந்த முத்துவேல்னால நான் உங்க குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பாவத்தையும் துரோகத்தையும் பண்ணியிருக்கேன், இதுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு கைமாறு செஞ்சாகணும்னு நினச்சிக்கிட்டு போறாங்க ஏட்டையா. ஏட்டையாவும் பாட்டியும் பேசிட்டு இருக்கிறத முத்துவேல் பார்த்துட்டு இந்த கிழவிக்கிட்டே என்னமோ ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கானே, வரி வரியா பேசிட்டு இருக்கான், ஒரு வேளை எதையாவது பழசு கிளறி விட்டுருவானோ, விடக்கூடாது, என்னன்னு போய் கேட்கணும், ஏதாவது உளறி கொட்டிட்டானா போச்சு, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மாட்டிக்குவோம்னு நினச்சிக்கிட்டு போய் முத்துவேலு ஏட்டையாவை பார்த்து கேட்குறாங்க.
இப்படியே
டேய் என்னடா அந்த கிழவிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேட்குறாங்க. இதை பார், நீ நினைக்கிற மாதிரி நீ எந்த உண்மையும் சொல்லலை, ஆனால் மனசார அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனேன்னு என் மனசு குற்ற உணர்ச்சியில உருகுது தெரியுமா, அவங்க எனக்கு இது வரைக்கும் நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க, நான் தான் அவங்களுக்கு தப்பு பண்ணிட்டனோன்னு என் மனசு குற்ற உணர்ச்சியில அப்படியே செத்துக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ உண்மையை சொல்லிடலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க ஏட்டையா. இதை கேட்ட முத்துவேலு, ஓஹோ உண்மையை சொல்ல போறியா, அப்படி சொல்றாப்புல இருந்தா சொல்லு, ஆனா உன் பேத்தி உசுரோடு இருக்க மாட்டான்னு மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா வந்த கார்த்தி இதை கவனிச்சிடுறாங்க. முத்துவேல்கிட்ட இவரையே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, அது கையெடுத்து கும்பிட்டு என் பேத்தியை விட்டுரு, ஒன்றும் பண்ணிடாதேன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னோட பேத்தியோட உசுறு முக்கியம்னா நீ உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க முத்துவேலு. காளியம்மா பாட்டி மேல கோவத்துல இருக்காங்க. என் கிழவி வீணா போனவங்கிட்ட என்ன மன்னிப்பு கேட்க வச்சுட்டியல்ல, உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சும்மா விட போறதில்ல, ஏதாவது ஒரு வழியில உங்க குடும்பத்தையே சீரழிச்சு சின்னவண்ண படுத்தி கதற வைக்க போறேன் பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க காளியம்மா. கோயில் திருவிழாவில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காப்பு கட்டுற நிகழ்ச்சி இன்னும் கொஞ்ச நேரத்துல நடைபெறும், கலந்துக்கிறவங்க கலந்துக்கலான்னு கூப்பிடுறாங்க. காப்பு கட்டுறதுன்னா என்ன பாட்டின்னு ரேவதி பாட்டிக்கிட்ட கேட்கறாங்க. அதுவா தீ மிதிக்கிற நிகழ்ச்சி வச்சிருக்காங்க, மனசுல என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு காப்பு கட்டிக்கிட்டு அந்த தீ மிதிச்சா நினைச்சதெல்லாம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம்னு சொல்றாங்க பாட்டி.
மன பாட்டி
அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு தீ மிதிச்சா கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்குமான்னு ரேவதி கேட்கவும், அட என்னத்த இப்படி கேட்குற, கண்டிப்பா நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் கண்ணு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இதை கேட்ட ரேவதி சரி நம்மளும் போய் காப்பு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு போய் காப்பு கட்டிக்கிறாங்க. ரேவதி காப்பு கட்டுறதை பார்த்துட்டு கார்த்தி ரேவதியை தனியாக கூப்பிட்டு, இதை பாரு ரேவதி, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், இது உனக்கு வேண்டாம், ஒத்து வராது, விட்டுருங்கிறாங்க.
இதை கேட்டுட்டு இருந்த ரேவதி, இல்லை இல்லை எனக்கும் குழந்தை வேணும், அதை நான் எடுத்து கொஞ்சணும், எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசை நிறைவேறணும், கண்டிப்பாக இந்த சாமி நிறைவேற்றும்னு நினைக்கிறேன்னு சொல்லித்தான் காப்பு கட்டுறாங்க. அடுத்த ரோஹிணி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எனக்கு குழந்தை பிறக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்போ நான் கர்ப்பமாக இருக்கேன், எப்படியாவது இந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், இதையும் எங்கள் அம்மா ஏற்றுக்கணும், இதில் எந்த ஒரு மனக்கசப்பும் வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்க.
சுவாதி
பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி நானும் வேண்டிக்கிட்டேன், அம்மா நல்லபடியாக எலெக்ஷனில் ஜெயிச்சு வரணும்னு வேண்டிக்கிறேன் பாட்டிங்கிறாங்க. அடாடா உனக்கு கூட வேண்டுதல் இருக்கா, கண்டிப்பாக நிறைவேறும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. ரேவதி, ரோஹிணி, துர்கா, சுவாதி 4 பேருமே தீ மிதிக்கிறதா காப்பு கட்டிக்கிறதா வேண்டிக்கிறாங்க. இதை ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சிவனாண்டி காளிமா 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஆஹா இது கூட நம்மளுக்கு நல்ல நியூஸ் தான், அந்த வெத்த வெட்டுக்கிட்ட என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டல, அவளை சும்மாவே விடக்கூடாதுங்கிறாங்க காளிமா.
கிளவி
சித்தி எனக்கும் அப்படித்தான் தோணுது, அவளுகளை பழி வாங்கியே ஆகணும், என்ன செய்யலாம் அதை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அவள் பேத்திக 4 பேருமே தீக்குண்டத்தில் இறங்குறாங்கல்ல, தீ மிதிச்ச கையோட மேலே ஏறி வரவே கூடாது, அந்த குண்டத்துலேயே அவளுக்கு செத்துடணுங்கிறாங்க காளிமா.
அந்த
கிழவியோட பேத்திக 4 பேரும் தீக்குழியிலேயே சாம்பல் ஆயிடணுங்கிறாங்க. அது எப்படி தீக்குழியில சாம்பலாக முடியும், எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்களேங்கிறாங்க முத்துவேலு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன், கோவிந்தன்னு ஒருத்தர் இருக்கான், அவனை போய் நீ கூட்டிட்டு வா சிவனாண்டிங்கிறாங்க காளிமா.
சித்தி
எது செஞ்சாலும் சரி அந்த டிரைவர் பயலுக்கு தெரியாம தான் செய்யணும், தெரிஞ்சது அவ்வளவுதான், அப்புறம் அந்த காரியமே அவுட் ஆயிருங்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சா தானே பிரச்சனை, தெரியாம என்ன செய்ய போறேன் பாருங்கிறாங்க. என்ன சத்தி செய்ய போறீங்கன்னு சிவனாண்டி கேட்கவும், கோயில் அபிஷேகம் அவங்களால தானே நடக்கல, அதனால தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு நம்ம அப்படியே கதை கட்டி விட்டுலாங்கிறாங்க காளிமா.
கோயில்
ஆஹா அருமையான ஐடியாவா இருக்குதுங்கிறாங்க முத்துவேலு. கோயிலில் சாமி அடி சொன்னா கோயிலில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நம்புவாங்க, அதுதான் அவங்களோட வீக்னஸ். அந்த வீக்னஸை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதான், அதை நமக்கு சாதகமாக அமைச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா அந்த கேள்வியோட குடும்பத்தை நம்ம பழி வாங்கிடலாம், இதுக்கு யாரும் தடையாக வரமாட்டாங்கன்னு காளியம்மா ஐடியா சொல்லவும் முத்துப்பாண்டியும் சிவனாண்டியும் அருமையான ஐடியாவாக இருக்குதே, ஆனால் முதல்ல அந்த 4 பேர்த்தையும் அப்படியே சாம்பல் குழியில பொசிக்கிடணும், அதை முதல்ல செய்வாங்கிறாங்க. கோவிந்தனை வர சொல்கிறாங்க.
பூக்குழியில்
அங்கே பெட்ரோலை ஊற்றி விடு அப்படின்னு காளியம்மா ஐடியா கொடுக்குறாங்க. அந்த கோவிந்தனும் அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தி இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே முத்துப்பாண்டி சிவனாண்டி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய அப்பா வச்சிருக்காங்க. என்ன செஞ்சாங்கன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.